அயோத்தி ராமர் கோவில் சாலையோர கடை வியாபாரிகளை கொடுமைப்படுத்திய விவகாரம் சர்ச்சையை ஏற்படுத்தியுள்ளது. உத்தரப்பிரதேச மாநிலம் அயோத்தி ராமர் கோவிலுக்கு அருகே சாலையோர வியாபாரிகள் சிலர் பூஜை பொருட்கள் விற்பனை செய்து வருவதாக கூறப்படுகிறது. கோவில் பாதையை ஆக்கிரமித்ததாக கூறி அவர்களை தோப்புக்கரணம் போட வைத்ததோடு சுவற்றில் தலைகீழாக நிற்க வைத்து மாநகராட்சி ஊழியர்கள் கொடுமைப்படுத்திய சம்பவம் சர்ச்சையை ஏற்படுத்தியுள்ளது.
ராமேஸ்வரத்தில் மார்ஷல் படப்பிடிப்பு முடிந்து சென்னை திரும்பிய நடிகர் கார்த்தியிடம் ரசிகர்கள் நலம் விசாரித்து கைகுலுக்கி மகிழ்ந்தனர். கார்த்தியின் புதிய படமான மார்ஷல் ராமேஸ்வரத்தில் 1960 காலகட்டத்தில் நடந்ததாக விவரிக்கும் ஆக்ஷன் டிராமா கதைக்களத்தில் உருவாகிறது. இந்நிலையில் ராமநாதபுரத்தில் படப்பிடிப்பு முடிந்து காரில் சென்னை திரும்பிய நடிகர் கார்த்தியிடம் அவரது ரசிகர்கள் அன்பாக நலம் விசாரித்தனர். பிரபல ஆங்கில பாடகர் எட் ஷீரன் மற்றும் ஹனுமான் கைன் தீயுடன் இணைந்து பாடியுள்ளதாகவும் அதை தானே தயாரித்திருப்பதாகவும் இசையமைப்பாளர் சந்தோஷ் நாராயணன் எக்ஸ் தளத்தில் பதிவிட்டுள்ளார்.
1,23,00,000 மனங்களை வென்ற Thanthi TV YouTube channel. தவிர்க்க முடியாத தம்ப்நெயில்ஸ், கலக்கலான கான்டென்ட்ஸ். நீங்களும் இந்த குடும்பத்தில் இணைய இப்பவே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அசுரபலம் கொண்ட எங்கள் டிஜிட்டல் கரங்களில் உங்கள் விளம்பரங்களை சேர்க்க வாட்ஸ்அப் பண்ணுங்க 8939888378. Email advtthanthitv@dttv.in.